1980களில் நம் தாத்தா பாட்டி பயன்படுத்திய சில பொருட்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இன்றைய தலைமுறையினருக்கு இந்த பொருட்களுள் சிலவற்றின் பெயர்கள் அல்லது இந்த பொருட்களே தெரியாமல் இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த பொருட்களை சொல்லிக் கொடுங்கள். நண்பர்களே, உங்கள் வீடுகளிலும் இது போன்ற பழைய பொருட்கள் இருந்தால் அவற்றை உடைத்து தள்ளாமல் பாதுகாப்பான இடங்களில் சேகரித்து வையுங்கள். அப்போதுதான் வரும் இளைய தலைமுறையினருக்கு இதன் பெயர்கள் தெரியக்கூடும். இன்றைய பிள்ளைகள் எதையெல்லாமோ காசு கொடுத்து வாங்கி விளையாடுகிறார்கள். ஆனால் அன்று அப்படியல்ல. இயற்கையாகவே கிடைக்கும் பொருட்களை கொண்டு விளையாடி மகிழ்ந்தார்கள். மரத்தின் இலையை எடுத்து தொப்பி, கைக்கடிகாரம், பாம்பு போன்ற பொருட்களை செய்து மகிழ்ந்தார்கள். பந்து கூட ஓலையிலே செய்து விளையாடினார்கள். மேலும் நொங்கு வண்டி, அதாவது நொங்கு நாம் சாப்பிட்டுவிட்டு காலியாகும் போது அதிலே வண்டி செய்து மகிழ்ந்தார்கள். மரவள்ளி இலைகளை பறித்து அதிலே மாலை, கம்மல் என செய்து விளையாடின காலம் 1980கள். என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்து புதிய காலங்கள் வந்தாலும் பழைய காலம் அது ஒரு காலம்தான். அப்போது இருந்த மகிழ்ச்சி, பிள்ளைகளின் குதூகலம் எதுவுமே இப்போது இருக்கின்ற வாழ்க்கையில் இல்லை என்பது மட்டுமே யாராலும் மறுக்க முடியாத உண்மை.
பனை ஏறும் தொழில் சுத்தமாகவே நம்மிடமிருந்து அகன்றுவிட்டது. ஆனால் பனை ஏறுவதற்கு அவர்கள் பயன்படுத்திய சில பொருட்களை நீங்கள் இங்கே பார்க்கலாம். பாருங்க நண்பர்களே, இதுதான் பனை ஏறுவதற்காக அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள். மீண்டும் அடுத்தொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.